மேஷராசிக்கு இன்று மூத்தவர்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பாராத லாபமும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் இன்று இருக்கும். பொருளாதார மேன்மை காணும் நாளாகவும் முயற்சிக்கு நல்ல யோகமும் பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கக்கூடிய நாள். ரிஷபராசிக்கு இன்று வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம், வெளிநாடு பிரயாணம் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அன்பும் ஒற்றுமையும் மேம்படும். மிதுன ராசிக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படும். தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண அமைப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். கடகராசிக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனையும் தேவையற்ற வீண் விரயங்களும் ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இவர்களுக்கு இன்று கிடைக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஓரளவுக்கு லாபம் திருப்திகரமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு பேச்சில் கவனம் தேவை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண அழைப்பு அல்லது செய்திகள் இன்று வரும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாள். கன்னிராசிக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும். முயற்சிக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். லாபகரமாகவும் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். துளாராசிக்கு பேச்சில் நல்ல வெற்றி கிடைக்கும். குறிப்பாக ஆசிரியர் மற்றும் வக்கீல் தொழில் செய்பவர்களுக்கு யோகமாக இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றியும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய யோகம். பங்கு சந்தையில் நல்ல லாபமும் கிடைக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். விருச்சிக ராசியில் பேச்சில் கவனம் தேவை. லாபகரமான நாள். உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். பிள்ளைகள் ஓரளவுக்கு சிறப்பாக படிப்பார்கள். தனுராசிக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும். பேச்சில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் முயற்சிக்கு நல்ல வெற்றியும் கிடைக்கும். வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு ஆன்மீகத் துறையில் வேலை கிடைக்கும். குறிப்பாக பண்டிதர்கள், புரோகிதர்கள் இன்று அதிக லாபம் பெறுவார்கள். மகர ராசிக்கு உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியமும் கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமையும் மேம்படும். வீண் விரயங்கள் ஏற்படும்.
பேச்சில் சிறப்பான யோகம் இருக்கும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கோ நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு ஒரு சில தடங்கள் ஏற்பட்டு பின் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். கும்பராசினருக்கு உடல் ரீதியாக ஆரோக்கியமும் சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். லாபம் திருப்திகரமாக இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் முயற்சிக்கு நல்ல வெற்றியும் பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கும். பேச்சில் சற்று கவனம் தேவை. மீனராசிக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாள். சுப செலவுகள் அதிகம் ஏற்படக்கூடிய நாள். முயற்சிக்கு வெற்றி ஓரளவுக்கு கொடுக்க வாய்ப்புண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் அரசாங்கத்துறையில் வேலை வாய் கிடைக்க வாய்ப்பும் உண்டு. தந்தையார் வழி சொத்துக்கள் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் சூழ்நிலை இருக்கும். லாபம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும்.